வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, நான் அந்த என்னுடைய இன்றைக்கு செய்கிற சாப்பாட்டுக்கு தான் இதை முக்கியமாக வேண்டினான். பார்த்தீங்கன்னு சொன்னா பார்த்தீங்களா என்ன இது, இடியப்பம் புளியலாம், உங்களுக்கு முறுக்கும் புளியலாம், சகல பொருளும் இந்த அச்சால புளிஞ்சு கொள்ளலாம். இதுக்கு எல்லா பொருட்களும் வந்திருக்கு எங்களுக்கு. அச்சு என்னண்டு இந்த இதுல ஆஹ் உங்களுக்கு இதுலயே தெரியும் பாருங்க. இந்தா இந்த எத்தனை அச்சு இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு இந்த இதுலயே தெரியும். இந்த எத்தனை எத்தனை அச்சு இருக்கு, பதினஞ்சு அச்சு இருக்குது பாத்தீங்களா. முறுக்கு புளியலாம், மற்றது நட்சத்திர முறுக்கு புளியலாம், மிக்சர் புளியலாம், இடியப்பம் அவிக்கலாம், எல்லாம் இந்த உங்களுக்கு விரும்பின முழுக்க செய்து கொள்ளலாம். இந்த நான் பெட்டிகளை இப்போ எடுத்து போட்டு வச்ச உடனே டக்குண்டு அச்சுகள் எல்லாம் விழுந்துட்டு பாருங்க. இந்த அச்சுகளை பார்த்தீங்களா, சரியா இந்த அச்சு இல்லை, இந்த பதினஞ்சு அச்சு வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பார்த்தீங்களா இந்த நட்சத்திர அச்செல்லாம்
இந்த விலையும் வந்து குறைவு.
இந்த விலையும் வந்து சரியான குறைவு, ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் போட்டவியல். உண்மையா நான் என்னுடைய இந்திய சாப்பாட்டுக்கு தான் இதை முக்கியமாக வாங்கினான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இந்தா இது வந்து உங்களுக்கு முக்கியமாக இது இடியப்பங்களுக்கு இது எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு பாவிக்கலாம். எங்கே வாங்கினு கேட்டீங்கன்னு சொன்னால் நெல்லியடியில் இருக்கும் கலைவாணி கண்ணாடி களஞ்சியம். அங்கே போனீங்கன்னு சொன்னால் சகல பொருட்களுமே அங்கே வேண்டிக் கொள்ளலாம். உண்மையாக அங்கே எல்லாம் மலிவா தருவினம், கண்டிப்பாக போங்கோ. அடித்த வெளியெல்லாம் இல்லாமலுக்கு உங்களுக்கு குறையவா போட்டு தருவினம், கண்டிப்பாக போங்க. இது வந்து நான் இவ்வளோ அச்சும் இருக்குது. இதில் வந்து இன்னும் ஒரு சாதி இருந்தது. இந்த இந்த சாதிக்கு வந்து இவ்வளோ அச்சு வர்றபடியாக நான் இதைத்தான் எடுத்தேன். ஓகே, இதுக்கு வந்து ஒரு டப்பாவும் வந்திருக்கு. இந்தா இந்த ஒரு டப்பாவும் வந்திருக்குது. இன்றைக்கு நாங்கள் இதுக்கு தேவையான அச்சு எடுத்து போட்டு அதை வச்சுட்டு நாங்கள் இந்த மிஷினை கழுவி எடுப்போம். மிஷின் என்ன, இந்த மிஷினா மிஷின் தான் தான் சொல்லுவோம். எங்களுக்கு இன்றைக்கு இந்த அச்சு தான் தேவை. வேறங்க காட்டுங்கோ. எங்களை இன்றைக்கு வந்து செய்கிற சாப்பாட்டுக்கு இந்த அச்சு. அதாவது இதை வச்சுட்டு என்ன சாப்பாடுன்னு சொல்ல போறேன்னு சொன்னால் உங்களுக்கு நூடில்ஸ், நூடில்ஸில் தான் நீங்கள் எல்லாருமே நூடில்ஸ் என்னன்னு சொல்லி நூடில்ஸில் வந்து எல்லா மரக்கறிகளும் போட்டு நூடில்ஸ் இருந்தால் தான் நீங்கள் அதை செய்து கொள்வீங்க. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு கோதுமை மாவிலே வச்சு நூடில்ஸ் செய்ய போகிறேன். அதாவது பச்சை கோதுமை மாவிலேயே வச்சு உங்களுக்கு நூடில்ஸ் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். ஓகே, இந்த நூடில்ஸை செய்து க வடிவாக காட்டுறேன். அந்த வடிவாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. அதுக்கப்புறம் வந்து யாராவது இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடைய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். கோதுமைமா பச்சை கோதுமைமா எடுத்துருக்கேன், ஒன்றரை கப் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் தான் அரிச்சு எடுக்க போகிறேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட், ஒரு கேரட் பெரிய கேரட் எடுத்து இந்த மாதிரிக்கு சதுர ஷேப்பில் கட் பண்ணி எடுங்கோ. மற்றது வந்து குடமிளகாய், பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, பச்சை குடமிளகாய் இந்த மாதிரி அதையும் கட் பண்ணி எடுங்கோ. வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய வெங்காயம், நான் வந்து பெரிய பம்பா வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கேன். மூன்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி சமனாக இருக்க வேணும். இந்த மூன்று பொருளும் வந்து சரி சமனாக இருக்க வேணும். இப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதி எலுமிச்சைப்பழம் எடுத்துருக்கிறேன். அடுத்தது சோயா சாரி இது தக்காளி சோஸ், சோயா சோஸ், எண்ணெய், இது வந்து கரம் மசாலா, மற்றது இதுவும் அந்த எண்ணெய் வச்சுருக்கிறேன் அங்கால அதுக்கு விடுறதுக்காக. மற்ற உப்பு, தனி மிளகாய்த்தூள், இவ்வளவு தான் எங்களுக்கு இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்னு சொன்னால் மாவே அரிச்சு எடுப்போம். இப்போ வந்து நான் மாவெல்லாம் வடிவை அரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதுக்கேற்ற அளவு உப்பு போட்டுக்கொள்வோம், உங்களுக்கு காணும். அடுத்தது வந்து நீங்கள் என்னென்ன பாவிக்கிறீங்களோ எனக்கு தெரியாது, நாங்கள் சூர்யா எண்ணெய்ன்னு சொல்லி அதான் பாவிக்கிறோம். நாங்கள் அதை விட்டுக்கொள்கிறேன். மாவுக்குள்ளே விட்டுக்கொள்ளுங்க. அதை நான் எடுத்து வச்சிருந்தேன் இந்த கப்பில் வந்து இந்த இந்த மாதிரிக்கு காவாசிக்கு எடுத்தேன், நான் அதுவும் விட்டுட்டேன். இப்போ இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து இது வடிவாக கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் இதை வந்து தண்ணி ஊற்றி வடிவாக ஒரு ரொட்டி மாப்பதத்துக்கு குழைச்சி எடுப்போம். பார்த்தீங்களா என்ன மாதிரி குழைச்சி எடுத்துட்டேன்? இந்த பதத்துக்கு நீங்கள் குழைச்சி எடுக்க வேணும். பார்த்தீங்களா, இந்த சொப்டாக இருக்க வேணும். இப்போ வந்து கையிலேயே ஒட்டாமலுக்கு நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து எங்களுக்கு இந்த மாவு வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து இதை இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலால் கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக வடிவாக எண்ணெயை பூசிக்கொள்ளுவோம். பூசி போட்டு ஒரு இருக்கிற இதால் வந்து வடிவாக நீட்டாக மூடி விடுவோம். மூடிட்டு இது வந்து சரியாக அரை மணி நேரம் இருக்கட்டுக்கும், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு மாவு வந்து ரெடி ஆயிட்டுது. சரியாக அரை மணி நேரம் ஆயிட்டுது. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கோ, நல்லா சொப்டாக வந்திருக்கு பாருங்கோ. ஓகே, இப்போ இது ஒரு பக்கமாக இருக்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து தேவையான அளவு இந்த தண்ணிக்கு வந்து இந்த உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போட்டுட்டேன். சொன்னால் அந்த மாவு வந்து உடையாமல் வர்றதுக்கு தான், மாவு என்ன நூடுல்ஸ் உடையாமல் வர்றதுக்கு தான். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ வந்து இது வந்து வடிவாக கொதிக்கட்டும். கொதிக்க நாங்கள் எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மாவை வந்து ரெண்டாக்குவோம். இந்தா இப்படி உங்களுக்கு ரெண்டாக்கினா போதுமோ மூண்டாக்கினா போதுமோன்னு எனக்கு தெரியல, என்னுடைய உரல் புதுசு தானே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாக்கியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி சொப்டாக வந்திருக்குன்னு பாருங்கம்மா, சூப்பரான சொப்டாக வந்திருக்குது. ஓகே, இப்போ மாவை எடுத்து நாங்கள் எங்களோட உரலுக்குள்ளே வைப்போம். இப்போ வந்து பாருங்க, இந்த அச்சு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் மிக்சர் அச்சுகள் எல்லாம் போட தேவையில்லை. இப்படி இந்த மாதிரிக்கு வர முறுக்குரு சுடுற பெரிய வட்டை அச்சு போட்டுக்கொள்ளுங்க. சகல பொருட்களையும் வருமென்று நான் நினைக்கிறேன். சாரி, அதுக்குள்ளே போடுறேன்னு நான் நினைக்கிறேன். இப்போ புதுசு தானே, அதால் நான் இதுக்குள்ளால போடுறேன்னு பார்த்துட்டேன். சாரி. இப்போ வந்து இங்கே இது கீழால வேறுங்கோ. இந்தா இப்போ வந்து நாங்கள் அச்சை இப்படி போட்டுக்கொள்ளுவோம். திருப்ப அதை பூட்டிடுவோம். இப்போ வந்து நாங்கள் அச்சு வச்சாச்சு, மாவை வச்சிடுவோம். இதுக்குள்ளே இவ்வளவுமா எடுக்க வேண்டி வரும். எடுத்துட்டு இப்போ வந்து திருப்பி புழிஞ்சிடுவோம். இப்போ வந்து இப்போ வந்து வடிவாக பூட்டியாச்சு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை புழிஞ்சிடுவோம். இதுக்குள்ளே வடிவாக அமர்த்தி அமர்த்தி கொதிச்ச தண்ணியில் இதை வெட்டிடுவோம். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு புழிஞ்சு கொண்டு இதை இப்படி வெட்டிடணும். திருப்பவும் நாங்கள் புழிஞ்சு வெட்டிடுவோம். கிணக்கு இதுக்குள்ள போட தேவையில்லை, கொஞ்சமாக. ஓகே, இனிமே வந்து இது வந்து ஒரு பத்து நிமிஷம் தேவையில்லை, அஞ்சு நிமிஷம் அப்படி எங்களுக்கு வேகினா காணும். பாருங்க, நல்ல வடிவா வேகி கொண்டு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை தட்டி விட போகணும். மெல்லமாக தட்டி விட்டால் தான் எங்களுக்கு அது உருந்து வடிவா அவிஞ்சு கொண்டு வரும். அதனால வடிவா தட்டி விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இதை வந்து நீங்கள் நிமிஷம் நான் சொல்கிறத விட நீங்கள் உங்களுக்கு அவிஞ்சு அண்டு ஓகே ஆயினா நீங்கள் அதை இறக்கி கொள்ளலாம். இது வந்து வடிவா அவியுது பாருங்கோ. இது வந்து எங்களுக்கு நல்லா அவிஞ்சிடுது. இப்போ வந்து நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இது வந்து வழக்கி கொண்டிருக்கும், கவனமாக நீங்கள் இறக்கி கொள்ளுங்க. இதை வந்து நீங்கள் உடனே தண்ணியில் போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னாலும் நல்லது, இன்னும் நல்ல இதாக வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இது சரியாக வந்திருக்கு, நல்ல பதமாகவும் வந்திருக்குது பாருங்கோ. இந்த நூடுல்ஸை பாருங்க, சூப்பராக எங்களுக்கு வந்திருக்கு. இனிமேல் வந்து நான் இருக்கிற மாவு எல்லாத்தையும் அவிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னே இது ஒருக்கா இன்னொருக்கா தண்ணியில் போட்டு எடுங்க. நான் சொன்ன மாதிரி நான் தண்ணியில் போட்டு எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நாங்கள் இது செய்து முடிஞ்சுது பாருங்கோ. சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு நூடுல்ஸ். பார்த்தீங்களா?
இப்போ இது வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறேன் அடுப்பில். அடுப்பு ஆன் பண்ணி கொள்ளுவோம். இப்போ இது வந்து கொஞ்சம் காயட்டுக்கும். காய்ஞ்சதும் அப்புறம் எண்ணெய் ஊற்றி கொள்ளுவோம் கொஞ்சமாக. இப்போ வந்து சட்டி வந்து வடிவாக காஞ்சிட்டு நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். ஓரளவான எண்ணெய் விட்டால் காணும். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிட்டு எங்களுக்கு முதல்ல நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து எங்களுக்கு அரைப்பதமாக வேகினா காணும். ஓகே, இந்த வெங்காயத்துக்கு அப்புறமா கேரட்டை போட்டுக்கொள்கிறேன். அதோட பச்சை குடமிளகாயும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை வந்து வடிவா அரைப்பதமாகி வதக்கினா காணும். இப்போ வந்து ஒருக்கா நான் மூடி விட போகிறேன். கொஞ்சம் மடங்குற மாதிரிக்கு ம இதாண்டதுக்கு நாங்கள் அதுக்கு பிறகு திறந்துடுவோம். ஓகே, நாங்கள் ஒருக்கா திறந்துடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வதங்கினது காணும். பாருங்கோ, உங்களுக்கே பார்க்க தெரியும். இந்த அரைவாசிக்கு வதங்கினா எங்களுக்கு போதும். இப்போ இதுக்குள்ளே வந்து நான் தனி மிளகாய் தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. உப்பு தேவையான அளவு போடுங்க. இந்த சோசை ஊற்றிக்கொள்ளுங்க. சோசை உங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை வந்து நாங்கள் பிரட்டிடுவோம். இப்போ வந்து நாங்கள் சோயா சோஸ் விட்டுக்கொள்ளுவோம். இந்த கரண்டியால் வந்து ஒரு கரண்டி சோயா சோஸ் விட்டுக்கொள்கிறேன். அதையும் வடிவாக பிரட்டிடுவோம். ஒரு கரண்டி கரம் மசாலா போட்டுக்கொள்கிறேன். சின்ன கரண்டியால் தேக்கரண்டியால் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் தேசி புளியையும் போட்டுக்கொள்ளுவோம். அரைப்பாதி எடுத்துருக்கிறேன், இதையும் போட்டுக்கொள்ளுவோம். வடிவாக கிண்டிடுவோம். இப்போ அடுப்பை வந்து நாங்கள் நல்லா குறைச்சி வச்சிருக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் நூடுல்ஸை இந்த போட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து அடிப்பிடிக்காமலுக்கு இந்த சாரி அடிப்பிடிக்காமல் இல்லை உடையாமலுக்கு போட்டுக்கொள்ள வேணும். இதை வந்து நாங்கள் வடிவாக உடையாமலுக்கு கிண்டிடணும்.
பார்த்தீங்களா, உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. வடிவா உடையாமலுக்கு மெல்லமாக எல்லாத்துலேயும் கல கலந்துடுற மாதிரி கிண்டிடுங்க. அடுப்பை வந்து நான் ஓஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு சரியான பதத்துக்கு எங்களுக்கு வந்திருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. உடையாமலுக்கு வடிவா நீங்கள் கிண்டினீங்கன்னு சொன்னால் சரி. நெடுவலும் வச்சு கிண்டக்கூடாது. இந்த முள்ளுக்கரண்டியால் வச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது எங்களுக்கு. ஓகே, எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ இனிமேல் வந்து நாங்கள் பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிடுவோம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டோம். பாருங்க, எங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த நாங்கள் பிளேட்டில் போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக உடனே சாப்பிடணும் மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு வாசமாக இருக்குது. உடையாமலுக்கு நீங்கள் எதை கிண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அவருக்கு அளவாக போட்டு கொடுப்போம். இப்போ வந்து எனக்கு போட்டுக்கொள்வோம். ஓகே, பார்ப்போம் எப்படி இருக்குது.
ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்குது.
இந்த உண்மையாக முள்ளுக்கரண்டியால் குத்தி சாப்பிடவே சும்மா அந்த மாதிரிஞ்ச சும்மா உடையாமலே வந்திருக்கு. எனக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்த இன்னும் டைல சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் சோயா சோஸ் இருக்குது, சாரி தக்காளி சோஸ் இல்லாதாக்கள் நீங்கள் தக்காளி பழம் விரும்பினா நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். எல்லா சுவையும் இருக்குது.
இது வந்து என்னன்னு சொல்கிறது,
அந்த பிஸ்தா என்ன பாஸ்தாவா பாஸ் பிஸ்தாவா பாஸ்தாவா எங்களுக்கு தெரியல,
பாஸ்தா. தெரிஞ்சாக்க எழுதுவங்க. அந்த அதுன்ற சுவை மாதிரி இருக்குது. அந்த
அந்த மாதிரி உண்மையாக டேஸ்டாக இருக்குது. கோதுமை மாவில் செஞ்சது மாதிரியே தெரியல. நான்
சின்ன பிள்ளைய கண்டிப்பாக நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடுவீங்க. நல்ல டேஸ்டான ஒரு ஐட்டம். கூப்பன் மாதிரி சும்மா நோமலாக செய்கிற.
சூப்பராக இருக்கு உண்மையா, ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. இதுக்குள்ள நீங்கள் சுவத்த குட மிளகாயும் போட்டுக்கொள்ளலாம், இல்லைன்னா மஞ்சளும் போட்டுக்கொள்ளலாம். மஞ்சள் வந்து கேரம் கலர் கலராக போடலாம், ஆனால் கேரம் பச்சைக்கு வந்து பெருசாக உரைப்பில்லை. அதால் நாங்கள் மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம். சூப்பராக இருக்குது.
அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு எல்லாம் சொல்லி காட்டியிருக்கேன் எப்படி எப்படி செய்கிறேன்ட்டு. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
ஜங்கதையாகலாங்களை பார்த்து நிற்கிறேன் சாப்பிட்ற வழியா.
எல்லாரும் பார்க்குற சாப்பிட்றதுக்கு நிற்கிறேன். நாங்கள் இதில் வந்து வீடியோ முடிக்கிறோம். ஒரு தம்பியர் வந்து இப்படி இப்போ கொஞ்சம் பேருக்கு பஞ்சு வீடியோவுக்கு வாராண்டா, இப்போ குழப்படி இல்லை அவன் ரெண்டு வாழையே செய்து கொண்டிருப்பான். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.